இந்த பொது சிவில் சட்டம் வர்றதுனால நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் ஏதாவது விசேஷமான நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக நாட்டுக்கு நல்லது தான். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு இப்போ வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு மத்தியில் எல்லாரும் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு பெண்களுக்கு வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும். அவங்க முறைப்படி சரியப்படி கிடையாது. இப்போ அவங்க தலாக் சொல்கிறாங்க அல்லது விவாகரத்து பண்ணுறாங்க, அவங்களுக்கு இல்லைன்னா அந்த பெண்கள் என்ன செய்வாங்க? ஹிந்து சட்டப்படி என்ன பண்ணணும்னா, விவாகரத்து உரிமை பெற்றால் அவளுக்கு எந்த வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சொத்துல பங்கு கொடுக்கணும், அல்லது ஒரு செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, கொடுக்கணும் அவங்களுக்கு, அவங்க ஜீவனாம்சத்துக்கு கொடுக்கணும், மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்குது, சட்டம் இருக்குது. ஆனால் இஸ்லாத்தில் என்ன சொல்கிறாங்க, சில இதில் டைவர்ஸ் பண்ணிங்கன்னா கிடையாதுங்கிறாங்க. அது என்ன ஷாபானு கேஸு, அந்த இதில் இந்த பிரச்சனை. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் எழுபது வயசுக்கு மேலே இருக்கிற அந்த அம்மாவுக்கு அவன் தலாக் சொல்லிட்டார், டைவர்ஸ் தலாக் சொல்லிட்டாரு. அந்த அம்மா எங்கே போவாங்க? ஜீவனாம்சம் அவங்க சட்டப்படி கிடையாது அப்படின்னா என்ன பண்ண, எனக்கு வேணும்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க, கொடுக்கணும்னு சொல்லி கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்கு. அரசாங்கம் சொல்லலை, கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்கு. நல்ல விஷயம் தானே. அப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் பண்ணுவாங்க, தலாக் பண்ணுவாங்க, டைவர்ஸ் பண்ணிவிடுவாங்க. அந்த பொண்ணுங்க தெருவில் நிற்பாங்க, யார் சாப்பாடு போடுவா, என்ன பண்ணுவாங்க? அப்போ அப்போ அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வேணும், பெண்களுக்கு ப்ரொடெக்ஷன் வேணுங்கிறது தான் இந்த சட்டம். புரியுதா உங்களுக்கு? அப்போது ஒரு தனிப்பட்ட ஒரு மத ரீதியாக இருக்கிற சட்டத்தில் இடம் இல்லாத கூட அந்த மக்களுக்கு, அந்த பெண்களுக்கு ஒரு நீதி வேணும், ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். அதனால் இதில் எந்த விதமான பிரிவு, ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. அதுக்காக தான் இது பண்ணுறாங்க.
இப்போ இது வந்ததுன்னா மதத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்துல இது தலையிடுமா? உதாரணத்துக்கு இங்க ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு வழிபாட்டு முறை இருக்கு, ஒரு பழங்குடியினர் இருக்காங்க, அவங்களுடைய மத வழிபாட்டுலயோ அவங்களுடைய சம்பிரதாயத்திலயோ இது ஏதாவது போய் இது பண்ணுமா?
நிச்சயமாக கிடையாது. அதாவது நடைமுறை, இப்போ நான் சாமி கும்பிட்றேன், நான் நின்று கும்பிட்றேன், நீங்கள் படுத்து கும்பிடுவீங்க, நீங்கள் விழுந்து கும்பிடுவீங்க, ஏதாவது இது அது அவங்கவுங்க இஷ்டம். இப்போ அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி திருமண உறவுகளில் இப்போவும் இஸ்லாமியர்கள் எப்படி பண்ணுறாங்களோ அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க, அப்படி தான் பண்ணணும். ஹிந்து முறைப்படியில் ஹிந்துக்களில் கூட ஒவ்வொரு சமுதாயமும் ஒரு விதமாக திருமணம் பண்ணுறாங்க, அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. மலை ஜாதி மக்கள், மலை இப்போ ம மேட்டுப்பாளையம், நம்ம நீலகிரி, கோடைக்கானல் அந்த மாதிரி பச்சை மலை இந்த பகுதியில் பண்ணால் அவங்களுடைய சம்பிரதாயம் ஒரு மாதிரி இருக்குது. அதுலெல்லாம் யாரும் ஒன்றும் இது பண்ணுறதில்ல. நீங்கள் எப்படி கும்பிடுவீங்க அல்லது இப்படி தான் பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க பழக்க வழக்கப்படி பண்ணணும். ஆனால் என்ன சொல்லுதுன்னா கல்யாணத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லுது.
இப்போ ஒரு இந்தியாவில் ஒரு மாநிலத்துக்கு மட்டும் பொது சிவில் சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, யூனிஃபார்ம் சிவில் கொண்டு வந்திருக்காங்க. அதுல ஒரு விஷயத்தை மட்டும் இப்போ திரும்ப இங்க தமிழ்நாட்டுல ரொம்ப பிரபலமா இது பண்றாங்க. அதாவது என்னன்னா, அத்தை மகன் மாமன் மகள் இவங்களெல்லாம் திருமணம் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அதுல இருக்கிறதா அப்படி சொல்லியிருக்காங்க.
ஆ இது இதான் அது இல்லை. அது வந்து என்னென்னா அந்த உத்தரப்பிரதேசத்தில் இதான் நான் நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த பிரதேச வாரியாக மத வாரியாக அந்த மக்களை எப்படி அந்த பழக்க வழக்கங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் இப்படி மாமன் மகள் அத்தை மகளை கட்டக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. சில பகுதிகளில் வந்து இப்போ நம்ம யாரம்மா ஆங்கிலத்தில் யார் மாமான்னு சொல்கிறாங்க, அங்கிள் அப்படின்னா ஏன்னா சித்தப்பாவும் அப்படி தான் சொல்கிறாங்க, பெரியப்பாவும் அப்படி தான் சொல்கிறாங்க, மாமா அப்படி தாங்க.
யா அவங்க எல்லாரையுமே எல்லாரையும்
சித்தப்பா மக பெரியப்பா மகளை நம்ம கட்டுறதில்லை, இதுதான் உண்மை. புரியுதா உங்களுக்கு? அது அது வழக்கத்தில் இல்லை. சில இடங்களில் இருக்கும். சில இடங்களில் அக்கா மகளை கல்யாணம் பண்ணிக்குவாங்க, சில இடத்துல பண்ண மாட்டாங்க. சில உடன் தாய் மாமனை கல்யாணம் பண்ணுவாங்க, சிலவங்க பண்ண மாட்டாங்க. அதுலலாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இது வந்து அந்தந்த வட்டம் இப்போ ஒரு சில பகுதியில் அது இருக்குது அப்படின்னா இருக்கும், இன்னொரு பகுதியில் அது இல்லை அப்படின்னா இல்லை. அங்கே உத்தரகாண்டில் அதை பண்ணுறாங்க அப்படின்னா அதே இதை நாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, தமிழ்நாட்டில் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இதை இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடெல்லாம் முன்னாடியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லுவதற்காக சரத்து நாற்பத்தி நாலில் ஆர்டிகல் நாற்பத்தி நாலு அப்போவுமே அம்பேத்கர் சொல்லியிருந்தார், காமன் சிவில் கோடு கொண்டு வாங்க, ஒவ்வொரு மாநிலமும் ஏற்றணும், அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கான ஸ்பெஷல் எதுவும் இருக்குது அப்படின்னா பண்ணிக்கலாம். ஆனால் அது முக்கியமான விஷயத்தை பாதிக்கக்கூடாது, அதான் விஷயம். முக்கியமான விஷயத்தை பாதிக்கிற மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் நம்மளுடைய சிறப்புத்தன்மையை இழக்காமல் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ உத்தர உத்தரகாண்ட் மாநிலம் அவங்களுடைய சட்டத்தை இது பண்ணியிருக்காங்க. கோவாவில் இருக்குது. கோவாவில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, கோவா ஃப்ரெஞ்சுக்காரங்க அவங்க அந்த போர்த்துகீசியர்கள் காலத்தில் இருந்தது, அவங்க வச்சிருந்த சிவில் சட்டம் அதை அப்படியே அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அது முழுக்க முழுக்க இன்றைக்கி நமக்கு அப்படியே இருக்குமா அப்படின்னா இல்லை. ஆனால் அவங்க அதுக்கு பேர் காமன் சிவில் கோடுன்னு வச்சுக்கிட்டாங்க. அது பேர் காமன் சிவில் கோடு. பட் அவங்க இருந்ததை அது லேட்டாக தான், கொஞ்சம் நம்ம சுதந்திரம் அடைஞ்ச பிறகு தான் கோவா நம்மளோட இணைஞ்சது. அப்போ அவங்க போர்த்துகீசியர்கள் அவங்க அந்த சிவில் சட்டத்தை அப்படியே அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு அவங்க காமன் சிவில் கோடுன்னு பேர் வச்சுக்கிட்டாங்க, யூனிஃபார்ம் சிவில் கோடு அப்படின்னு சொல்லிட்டு. அது கிட்டத்தட்ட நம்ம இதெல்லாம் ஒத்து இருக்கிறதுனால அது அப்படியே ஃபாலோ ஆகிட்டு இருக்காது. இப்போ இந்த மாடிஃபைடு எதுவும் இருந்துச்சுன்னா அதை ஏற்றுக்கொள்வாங்க, ஏற்றுக்கொள்ளணும். அப்போது எல்லாத்துக்கும் யூனிஃபார்மாக இருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஒரு இதுவும் இல்லை. நமக்கு என்ன பாதிப்பு இருக்கா? இல்லை, யாருக்கும் பாதிப்பு இல்லை. இதில் இஸ்லாமிய பலனடை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடில் பலனடைகிறது இஸ்லாமியர்கள். அவங்களுடைய சமுதாயம், அந்த பெண்கள் நல்லா இருப்பாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணால், அவ்வளோதான். மற்றபடி எந்த மாற்றமும் இல்லை, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். இது தேசத்தினுடைய ஒரு சாலிடாரிட்டின்னு சொல்லுவாங்க, ஒற்றுமையை காட்டுறதுக்கான ஒரு இது. ஒரு நம்மகிட்ட டைவர்சிட்டி இருக்குது, பல்வே பல் பன்முகத்தன்மை இருக்கிறது. ஆனால் பன்முகத்தன்மையில் ஒற்றுமை இருக்கிறது தான் நம்மளுடைய சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சிவில் மேட்டர்லலாம் ஒற்றுமை இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. நீ சட்டம் என்ன சட்டம் போட்டுக்கலாம், ட்ரெஸ் பண்ணிக்கலாம், தலை சீவிக்கலாம், உன்னுடைய சாமி கும்பிட்ற முறை பல்வேறு விதமாக இருக்கலாம், நடைமுறையில் பல்வேறு விதமாக இருக்கலாம், அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் பொதுவான இந்த மாதிரி சொத்து பரிமாறும் எல்லாத்தையும் பாதிக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான். நீங்கள் பனியன் போடுறதுனால எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் நீங்கள் சொத்தை அக்கா தம்பிக்கு கொடுக்க மாட்டேங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா பாதிப்பு இருக்குது. அப்போ இதிலேருந்து பாதிப்புலேருந்து சமுதாயத்துக்கு ஒரு நீதி கிடைக்கணும், எல்லாரும் ஒன்று போல் இருக்கணுங்கிறது இந்த சட்டங்கள் வருகிறது. இது பிரிட்டிஷ்காரங்க அன்றைக்கி அன்றைக்கி திட்டமிட்டு பண்ணான், இஸ்லாமியர்களை பிரிக்கணும், இந்துக்களை பிரிக்கணும். அப்போ அன்றைக்கி காங்கிரஸ் வாழா வாய் பூச்சி வாயில்லா பூச்சி மாதிரி இருந்துட்டாங்க. அதனால தான் இல்லாத ச சட்டத்தை இங்கே அமல்படுத்துறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. இல்லைன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது, அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்திருக்கும். காலத்துக்கு தகுந்த மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். சட்டங்கள் வந்து ஸ்மிருதி தான் இந்த நம்ம கான்ஸ்டியூஷன். அது காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் மாற்றங்கள் ஏற்படும் ஏற்படும் அதில் வந்து ஒன்றும் மாற்றம் இல்லை. அப்போ தான் இப்போ இந்த மூணு கிரிமினல் சட்டங்களெல்லாம் இப்போ மாற்றிருக்காங்க, சில விஷயங்கள்லாம் எடுத்திருக்காங்க. மாற்றம் சொல்கிறத விட சில சரத்துக்கள், நிறைய சரத்துக்கள், தேவையில்லாத சரத்துக்களெல்லாம் எடுத்துட்டாங்க. அது அன்றைக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு தேவையாக இருந்தது. அவங்களுடைய சுப்ரீமசியை நிலைநாட்டுவதற்கு, அவங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக அந்த சட்டங்களெல்லாம் கொண்டு வந்தான். எவனும் எதிர்த்து பேசக்கூடாது, கலவரம் பண்ணக்கூடாது. இப்போ இன்றைக்கி ஜனநாயக நாடு நம்ம நாடு, அதனால் அதில் தேவையில்லாத சட்டங்களெல்லாம் ரிப்பீல் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி காலத்துக்கு தகுந்த மாற்றங்கள் வருகின்ற பொழுது இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடுங்கிறது அவசியம் பண்ணணும் அப்படிங்கிறத அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி நாலில் அன்றைக்கே அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. இவ்வளோ நாள் ஆயிருக்கு, அது எப்பவுமே நம்ம பண்ணியிருக்கணும். ஆகவே இந்த சிவில் சட்டம், பொதுவான சிவில் சட்டம் வருவது வந்து எல்லோருக்கும் நன்மை பயக்கக்கூடியதான். அதில் வந்து எந்த விதமான இடைஞ்சலும் கிடையாது. அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி அது இந்துனுடைய கூட்டு குடும்பங்களுக்கு இந்த சட்டத்தினால சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்குது. அது விரிவாக பேசணும்னா நம்ம பேசலாம், இப்போ சுருக்கமாக சொல்லலாம். அதில் இருந்தாலும் கூட சமுதாயம் அதை ஏற்றுக்கொள்கிறது, இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்கிறது.
அம்பேத்கர் எதிர்பார்த்ததை தான் இன்னைக்கு நம்ம கொண்டு வரோம்.
நிச்சயமாக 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 பாபா சாஹேப் அம்பேத்கர் அன்னைக்கே அவர் இதை கொண்டு வந்தார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இஸ்லாமத்துக்கு சிவில் சட்டம், அந்த சரிய சட்டம் இருக்கிற மாதிரி இந்துக்களுக்கான சட்டம் வேணும்னு சொல்லி அவர் டிராஃப்ட் பண்ணார். அதை பார்லிமெண்ட்டில் அவங்க ப்ளேஸ் பண்ண உள்ள அப்போ நேரு சர்க்கார் வந்து அதை அவருடைய இது தோற்று போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பத்தி ஆறில் ஐம்பத்தாறு இறப்பதற்கு முன்னால் இந்துக்களுக்காக, ஏன்னா ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் ஒரு இது கொடுக்கீங்க, இவங்களுக்கு ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக இப்போ நம்ம இந்து திருமண சட்டங்கள் எல்லாமே அம்பேத்கர் எழுதுனது தான். புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்துக்களுக்கான சட்டங்கள் அவர் எழுதினார், எப்படி சரிய சட்டம் இருக்கிற மாதிரி. ஆனால் அதை அரசாங்கம், நேரு சர்க்கார் வந்து அதை ப்ரெசென்ட் பண்ண விடாமல் பண்ணி அதை டிபீட் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா அவர் பண்ணியிருப்பார். அப்போது அவருடைய இது தெளிவாக சொல்லியிருந்தார், இதை பண்ணணும். அந்த ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபோர் அதுதான் சொல்லுது, யூனிஃபார்ம் சிவில் கோடு வேணும் அப்படின்னு.